Hi friends, welcome to Sai Arun Vlogs. நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா டாப் கியர் கார்ஸ் தான் வந்திருக்கோம். இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா கோவை chettipalyam கிட்ட தான் இருக்குது. இவங்க வந்து ஃபுல்லாகவே வந்து யூஸ்டு கார்ஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் Bank Ceasing கார்ஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வாரம் நிறைய கார்ஸ் வந்திருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம்.
டாப் கியர் கார்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனியாக வந்து இண்டிவிஜுவலாக வந்து உங்களுக்கு YouTube channel plus Instagram and Facebook இது மூணுமே இருக்குது. இந்த மூணோட லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். இதை மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா இது மூணுமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யார் கார் வாங்கணும்னு நினைக்கிறாங்களோ, ஏன்னா பேங்க் சீசர் வெஹிக்கிள்ஸ்ன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அது தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோஸ் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இங்கே பார்க்குற கார் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பதினேழு Honda City V option.
Okay bro.
V ஆப்ஷனில் single owner car, service record hundred percent service recorded car.
செம்மையாக இருக்கும் ப்ரோ.
ஆமாம், கார் வந்து உங்களுக்கு புது கார் மாதிரி இருக்கும். தொ தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் எண்பத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது.
ப்ரோ டயர் எப்படி இருக்கும் ப்ரோ?
டயர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எபோவ் இருக்குது.
ஓகே,
இது ஒரு பிராண்டட் கான்டினென்டல் டயர் தான்.
செம்மையாக இருக்கும் ப்ரோ. இன்டீரியர் பார்த்துலாங்களா?
ஆமாம், கார் இன்டீரியர் பாருங்க.
நீட்டாக இருக்குங்க.
கார் வந்து உங்களுக்கு புது கார் மாதிரி இருக்கும். ஹோண்டா சிட்டி லைக் பண்ணுறவங்களுக்கு இந்த கார் வந்து ரொம்ப சூப்பராக ப்ரீமியமான கார் இது.
ப்ரீமியம் லுக்கில் இருக்குது.
ஆமாம் ஆமாம், இந்த காரில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஃபீச்சர்ஸும் வந்துருச்சு. சன்ரூஃப் மட்டும் வராது. இதில் வந்து மியூசிக் பிளேயரு ப்ளஸ் ஸ்டேரிங்லேயே volume control option plus climate control A C, reverse cam, இது எல்லாமே காரில் இருக்குது.
ஓகேங்க. Okay,
ஏசி வந்து பார்த்திங்கன்னா ரியர் ஏசி இருக்குது, எல்லாமே இருக்குதுங்க.
ஸோ சன்ரூஃப் தவிர ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி.
சன்ரூஃப் தவிர மிச்சம் எல்லாமே இருக்குது.
எவ்வளோ பட்ஜெட்டுங்க ப்ரோ?
இந்த கார் வந்து பார்த்திங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா நம்ம கோட் பண்ணுறோம்.
ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா.
ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா. இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் பதினேழு ரெஜிஸ்ட்ரேஷனில் இந்த கார் வந்து ப்ரைஸ் நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் ஒரு கிளான்ஸ் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்க. இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயாச்சும் இருக்கான்னு பார்த்துட்டு வாங்க.
இப்போ ப்ரோ நம்மகிட்ட ஒரு கொஸ்டின் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வந்து Bank Ceasing கார் எடுக்கிறோம் இல்லைங்களா? அப்படிங்கும்போது மற்ற பக்கம் வாங்குறத விட கம்மியாக இருக்குமா ரேட்டு?
கண்டிப்பாக இந்த கார் வந்து பட்ஜெட் ஜாஸ்தி.
ஓகே,
ஸோ இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பதாயிரரூவா பக்கம் கண்டிப்பாக டிஃபர் ஆகும்.
கண்டி கம்மி செக் பண்ணிட்டு வந்து எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக டிஃபர் ஆகும்.
ஸோ லோன் போய்க்கலாங்களா இதுக்கு?
லோன் கண்டிப்பாக கிடைக்கும். லோன் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா அஞ்சரை லட்ச ரூபா வரைக்கும் லோன் கிடைக்கும்.
ஓகே, முன்பணம் எவ்வளோ தேவைப்படுங்க?
ஒரு ஒரு ரூபா பக்கம் பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஒரு ரூபாக்குள்ளே பண்ணுற மாதிரி.
ம் ம் பார்க்குற கார் வந்து பார்த்திங்கன்னா Maruti WagonR, second owner, V X I option plus இதில் வந்து கேஸ் என்டோர்ஸ்மெண்ட் இருக்குது.
சூப்பர். நெக்ஸ்ட் பார்த்துலாங்களா?
டயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நாலுமே மிச்சின், கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு டயர் இருக்குது.
இன்டீரியர் செம்மையாக இருக்குங்க சார்.
ஆமாம், கார் வந்து கண்டிஷன்லாம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது ஒரு பேங்களூர் தான்.
ஓகே,
கார் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் வந்து எவ்வளோ கேட்குதுன்னா த்ரீ சிக்ஸ்டி நம்ம இந்த ப்ரைஸ் வந்து நம்ம கோட் பண்ணுறோம். டாப் கியர் கார்ஸில் வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு எதாக இருந்தாலும் நீங்கள் பிளான் பண்ணுங்கள்.
மெக்கானிக் கூட செக் பண்ணிக்கலாம் இல்லைங்க?
தாராளமாக செக் பண்ணுங்கள். ம் இது ரெண்டாயிரத்தி பதினாலு விஎக்ஸ்ஐ செகண்ட் ஓனர், மூணு லட்சத்தி அறுபதாயிரரூவா வருது.
இது ஒரு மாடல் ப்ரைஸ் மட்டும் சொல்லிடுங்க. லோன் பண்ணிக்கலாம்.
ஆமாம், லோன் பண்ணிக்கலாம். மூணு டு மூணேகால் வரைக்கும் லோன் கிடைக்கும்.
சூப்பர்.
சில கார் வந்து ப்ரைஸ் ஜாஸ்தி என்ன இதெல்லாம் கஸ்டமர் சொல்லுவாங்க. அது ஒவ்வொரு காருக்கும் ஒவ்வொரு மாதிரி வருங்க.
Okay sir.
Okay, Triber ரெண்டாயிரத்தி பத்தொம்பது செகண்ட் ஓனர், மிடில் ஆப்ஷன் தான், ஆர்எக்ஸ்எல். கார் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பவர் விண்டோஸு, பவர் ஸ்டேரிங் இதெல்லாமே வந்துடும். இந்த காருக்கு வந்து லோன் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் லோன் கிடைக்கும். ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் ஒரு ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் கிடைக்கும். இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரரூவா மட்டுமே. வந்து பார்த்திங்கன்னா ரிட்ஸு ரிட்ஸு ரெண்டாயிரத்தி பத்து single owner, Madurai registration, kilometre ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த கார் வந்து சர்வீஸ் ரெக்கார்டு இல்லை. இதுக்கு இது வந்து கஸ்டமர்ஸ் இல்லை, ஒரு எக்ஸ்சேஞ்ச் வந்த கார் தான். இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா மட்டுமே. ரெண்டாயிரத்தி பத்து single owner, Madurai registration. Nano ரெண்டாயிரத்தி பதினொன்று second owner, local registration, Tiruppur registration தான். இந்த கார் நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தஞ்சாயிரரூவா நம்ம கோட் பண்ணுறோம். கார் உங்களுக்கு நல்லாயிருக்கும், டயர்ஸும் நல்லாயிருக்கும். ஸோ கார் ஓட்டி போகலாம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கார் சூட்டபுளாக இருக்கும். இந்த காருக்கு லோன் நம்ம பண்ண முடியாது. சப்போஸ் லோன் ஏதாச்சும் பண்ணோன்னா நான் பேப்பர்ஸ் வேணால் நான் உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புகிறேன், நீங்கள் அதை வச்சு நீங்கள் லோன் போட்டுக்கலாம். Hyundai Verna single owner, Coimbatore registration, fancy number தான். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டீசல் வெஹிக்கிள், சரிங்களா? இது எஸ்எக்ஸ் ஃபுல் ஆப்ஷன் தான். ஸோ இந்த கார் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நாலே லட்ச ரூபா நம்ம கோட் பண்ணுறோம். பட்ஜெட்டில் ஒரு நல்ல கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, ஒரு எயிட் சீட்டர் கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கார் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். Enjoy single owner, Coimbatore registration, நம்பரும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சி நம்பர் தான். இந்த கார் வந்து டீசல் வெஹிக்கிள். இந்த கார் வந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். இந்த காருக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆண்ட்ராய்டு மியூசிக் பிளேயர் ப்ளஸ் உங்களுக்கு mirror T V, A C with rear A C இது எல்லாமே இந்த காரில் வந்துடும். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் ரெண்டு லைட் இருக்குது. காருக்கு இந்த கார் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். இந்த காருக்கு லோன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் லோன் கிடைக்கும். உங்களால் முடிஞ்சதுன்னா லோன் எங்கேயாச்சும் ரெடி பண்ண முடிஞ்சால் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக வந்து இந்த காரை பாருங்கள்.
ஸோ லோ பட்ஜெட்டில் ஒரு செவன் சீட்ரு
லோ பட்ஜெட்டில் ஒரு செவன் சீட்ரு எயிட் சீட்டுன்னு எப்படி வேணாலும் சொல்லலாம்.
என்ஜாய்.
கார் வந்து என்ஜாய் வந்து இந்த பட்ஜெட்டில் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம்.
சூப்பர்
ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு செகண்ட் ஓனர் கார், லோ பட்ஜெட்டில் ஒரு ஃபேமிலிக்கு நல்ல ஒரு நல்ல கார் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கார் தாராளமாக இருக்கலாம். ஒரு எல்எக்ஸி ஆப்ஷன் தான். செலேரியோ ரெண்டாயிரத்தி பதினாலு செகண்ட் ஓனர் எல்எக்ஸி ஆப்ஷன். இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா மூணு லட்சத்து அறுபதாயிரரூவா கோட் பண்ணுறோம். இந்த காருக்கு லோன் வந்து பார்த்திங்கன்னா மூணு டு மூணே கால் வரைக்கும் இந்த கார் ரெண்டே ரெண்டே முக்கால் மூணு மூணே கால் வரைக்கும் ப்ரொஃபைலை பொறுத்து ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி அந்த சின்ன சின்ன சேஞ்சஸ் வரும். இந்த கார் கோட் பண்ணுறோம். கார் வந்து பார்த்திங்கன்னா கிலோமீட்டர் முப்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் சம்திங் தான் ரன் ஆகிருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டட் கார் தான். ஸோ நீங்கள் தைரியமாக இந்த கார் எடுக்கலாம்.
சூப்பர் முப்பத்தி நாலு கிலோமீட்டர் வரைக்கும் சர்வீஸ் ரெக்கார்டு.
ஆமாம், ரெண்டாயிரத்தி எட்டில் வேகனர், நீங்கள் ஓட்டி பழகிறக்கா இருந்தாலும் சரி, வெளியில் எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம்.
அடுத்ததுங்க ப்ரோ?
கார் வந்து ரெண்டாயிரத்தி எட்டு தேர்ட் ஓனர்.
Third owner.
ஆமாம், இந்த கார் வந்து நம்மக்கிட்ட பார்க் அண்ட் சேலுக்காக விட்டுருக்காங்க.
ஓகே,
ஏன்னா நம்ம கொடுத்த கஸ்டமர் கஸ்டமர் வந்து வேறு கார் ட்ரை டிகோர் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸோ ஒரு எக்ஸ்சேஞ்சுக்கு வந்த கார் தான். இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் கோட் பண்ணுறோம். இந்த காரில் ஒரு மெயின் ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா டயர் நாலுமே முக்கால் கண்டிஷனில் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா காரில் உங்களுக்கு music player with gas endorsement இருக்குது. இந்த வண்டியோட கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சு டு அறுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர். அந்த அறுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு, ஒரு சர்வீஸ் மட்டும் வெளியில் பண்ணியிருக்காங்க. காருக்கு ஒரு முப்பதாயிரம் செலவு பண்ணி நாலு சஸ்பென்ஷனும் மாற்றிருக்காங்க.
ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க.
நான் பண்ணல, கஸ்டமர் சைடில் அவங்க பண்ணியிருக்காங்க.
ஆ, கஸ்டமர் பண்ணி வச்சுருக்காங்க.
இது பண்ணணும்னு அவசியம் இல்லை, பட் பண்ணிட்டாங்க.
ஓகே,
இந்த காருக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா. இந்த காரோட குவாலிட்டி பார்த்துட்டு எடுத்திங்கன்னா போதும். எல்லாத்தோட மைண்ட்லேயும் தேர்ட் ஓனர் இருந்தால் ஒரு பெரிய விஷயமா இருக்கும். பட் காரோட குவாலிட்டி பாருங்கள். Alto K ten V X I second owner car தான். இந்த காரோட ப்ளஸ்ஸே வந்து பார்த்திங்கன்னா கிலோமீட்டர் தான். வெறும் இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சரிங்களா? இதுக்கும் service record with service record நம்மக்கிட்ட இருக்குது. ஒரு பெட்ரோல் கார். இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரரூவா கோட் பண்ணுறோம். கார் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் உங்களுக்கு கிலோமீட்டர் தான் மெயின். கார் ஸ்டார்ட் பண்ணால் இப்போ புது கார் மாதிரி உங்களுக்கு ஃபீல் கிடைக்கும்.
சூப்பர். சர்வீஸ் ரெக்கார்டு வெறும் இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர்.
இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது.
சூப்பர் சூப்பர் ப்ரோ.
மொத்தமாக ரெண்டு மூணு சர்வீஸ் தான் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் second owner i twenty sports second owner. சரிங்களா? பெட்ரோல் கார் தான் இது. இந்த கார் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன். இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சரை லட்ச ரூபா நம்ம கோட் பண்ணுறோம். பட் செகண்ட் ஓனர் ஒரு five fifty to six lakhs வரைக்கும் நம்ம இந்த காருக்கு நம்ம லோன் வாங்கி கொடுக்கலாம். Alto eight hundred single owner ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர் எல்எக்ஸ்ஐ. இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரரூவா கோட் பண்ணுறோம். Maruti Swift full option Z X I plus பத்தொம்பதாயிரம் kilometre ஓடி இருக்குது. வித் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆறு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரரூவா கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் எல்லா பக்கம் நீங்கள் சர்ச் பண்ணிவிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா போதும். ரெண்டாயிரத்தி பத்தில் செவர்லெட் டவேரா மூணு ஓனர். இந்த காருக்கு கார் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் ரெஜிஸ்ட்ரேஷன் தான். கார் வந்து ஒரு டீ சரண்டர் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏசி பவர் ஸ்டீரிங் வராத டைப்பு. லோ பட்ஜெட்டில் ஒரு எயிட் சீட்டர் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு நம்ம இந்த இந்த கார் வந்து நம்ம ப்ரைஸ் கோட் பண்ணுறோம்.
Super
idea இருக்கும், தாராளமாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணுறோம். ரெண்டாயிரத்தி பதினாலு கம்ஃபர்ட் லைனில் டீசல் வெஹிக்கிள் போலோ ரொம்ப நாளாக எல்லாருமே தேடிட்டு இருக்கீங்க. நம்மக்கிட்டையும் நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரரூவா கோட் பண்ணுறோம். டீசல் வெஹிக்கிள் ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர். நீங்கள் எங்கே வேணாலும் ப்ரைஸ் சர்ச் பண்ணிட்டு வாங்க, இது உங்களுக்கு தெரியும். ப்ளஸ் ஒரு இந்த கார் ஒரு முப்பதாயிரரூவாலேருந்து ஒரு ஐம்பதாயிரரூவா நீங்கள் டவுன் பேமெண்ட் கிடச்சுன்னா இந்த கார் வந்து உங்களுக்கு சொந்தமாக்கலாம்.
super bro.
ரெண்டாயிரத்தி இருபது மாடல், இருபத்தொன்று ரெஜிஸ்ட்ரேஷன், ஓனர் வந்து செகண்ட் ஓனர். செகண்ட் ஓனர் யார் நேமில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னோட நேமில் தான் இருக்குது. இந்த கார் வந்து விஎக்ஸ்ஐ ப்ளஸ். காரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு air bag, A B S, music player, reverse sensor, Bluetooth system, இது அத்தனையுமே காரில் வந்து இன்பில்ட்டாக வந்துடுது. சாவி கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்விஃப்ட்டோட கீ மாதிரியே கொஞ்சம் பெரிய கீயாக வரும். இந்த காருக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபா நம்ம கோட் பண்ணுறோம். கார் வந்து செகண்ட் ஓனர் வந்து என்னோட நேமில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் நம்ம ஒரு பேங்க்கில் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக சேஞ்ச் பண்ண சொன்னாலும் நம்ம இந்த நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம். கிலோமீட்டர் வெறும் பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினாலாயிரம் கிலோமீட்டர் தான் ரன் ஆயிருக்குது.
Low kilometre, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் மாதிரி தான்.
low kilometre vehicle இது. ஆமாம், ஆல்டோ வந்து பார்த்திங்கன்னா வர்றதே கிடையாது, ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
நீங்கள் தான் செகண்ட் ஓனர்.
ஸோ இப்போ நல்லா பீக்கில் போயிட்டுருக்குது. இது வந்து ஒரு ஆல்டோ கார், தாராளமாக செக் பண்ணிடுங்க.
நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பர்.
நம்ம டாப் கியர் கார்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனியாக வந்து இண்டிவிஜுவலாக வந்து உங்களுக்கு YouTube channel plus Instagram and Facebook இது மூணுமே இருக்குது. இந்த மூணோட லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். இதை மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா இது மூணுமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யார் கார் வாங்கணும்னு நினைக்கிறாங்களோ, ஏன்னா பேங்க் சீசர் வெஹிக்கிள்ஸ்ன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அது தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோஸ் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.